ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு பச்சரிசி மாவை வச்சு ஒரு கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். அது ஒன் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிக்குவோம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் கடாயில். ஒரு வரமிளகா, கொஞ்சம் கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்குவோம். நீர் உருண்டைக்கெல்லாம் ஜீரகம் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இந்த மாவை ஒன்றரை டம்ளர் தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி அளந்து வச்சுருக்கேன். தேங்காய் பூ போடணும். கொஞ்சம் செவக்கட்டும், தீயை தூண்டிக்கலாம். கரைச்சிட்டு அதில் ஊற்ற வேண்டியதுதான். இந்த தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு ஊற்றுனீங்கன்னா இது மாவாக இருக்குது, நைஸ் மாவாக. நீ கொழுக்கட்டைக்கு அரைச்சும் பண்ணலாம். இது ஒரு ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். ம் கருவேப்பிலை இந்த ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியாக வந்தோடனே இட்லி சட்டியில் ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் கெட்டியாக வந்தோடனே தேங்காய் போடலாம். கொஞ்சமாக ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கிறேன், வேகட்டும். தூளுப்பும் ஒரு ஸ்பூன் ஜீனியும் போட்டுக்கலாம். கொழுக்கட்டைக்கு தூளுப்பு போட்டணும். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம், போதும். இது கொஞ்சம் இனிச்சாப்பில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா கிண்டிக்குவோம். ஒரே ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கிறேன். நல்லா கிண்டிக்கலாம். இந்த துணியை பிடிச்சி நல்லா கெட்டியாக கிண்டிட்டு இந்த பக்கம் இட்லி சட்டி போட்டிருக்கேன். ஆவியில் வச்சுக்குவோம். அப்படி கலந்துட்டு கிண்டினா நல்லா சீக்கிரம் வந்துடும்.
ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டுக்குவோம். கொஞ்சம் வேகணும். தூண்டிக்கிறேன். உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இருந்தால் இந்த மாதிரி டக்குன்னு கிண்டிடலாம். ஊற வச்சுக்கின்னா முன்னாடியே நினச்சி ஊற வச்சுக்கணும் ஒரு மணி நேரம். இது இந்த பாருங்க, உடனே உருண்டு வந்துருச்சு. உப்பு போட்டோம். உப்பு அரை உப்பாகவே போட்டுக்கோங்க, அப்போ தான் சாப்பிட முடியும், இல்லைன்னா சாப்பிட முடியாது. பாருங்க, உடனே கிண்டி சுருண்டு வந்துருச்சு. இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட ஊற்றணும், இல்லைன்னா தூரில் பிடிக்கும். உருண்டுருச்சு பாருங்க. இந்த மாதிரி பால் மாதிரி உருண்டையாக வரணும். நம்ம சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பூ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் ஒரு கால் மூடி போட்டுக்கிறேன். போட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த இட்லி சட்டிக்கு உருட்டி போட வேண்டிய துணி போட்டு தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கிண்ட வேண்டாம். இப்படி உருட்டிட்டு வைக்க வேண்டியது. இந்த பக்கம் இட்லி சட்டி போட்டு பாருங்க. இப்படி பண்ணிக்கிட்டு இப்படி இப்படியும் பிடிக்கலாம், உருட்டியும் வைக்கலாம். நான் உருட்டி ஒரு பத்து நிமிஷம் ஆவியில் வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி உருட்டியும் வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இந்த சுடும் ஆரோட்டி. பாருங்க, கொழுக்கட்டை எல்லாம் உருட்டி வச்சுட்டேன். இட்லி சட்டியில் ஆவி வந்துருச்சு. வச்சு பத்து நிமிஷம் வெந்துடும். பத்து நிமிஷத்தில் எடுத்துகிட்டு காட்டுறேன். பாருங்க, இட்லி சட்டி தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கையில் தான் வைக்கணும். இப்போ தான் பத்து நிமிஷம் மணி பார்த்துக்கோங்க. பத்து நிமிஷத்தில் கரெக்டாக வெந்துடும். மூடி வச்சுக்கலாம். பாருங்க, கொழுக்கட்டை வெந்துருச்சு. ஒரு பன்னெண்டு நிமிஷம் வச்சேன், நல்லா வெந்துருச்சு. நீங்கள் தண்ணியை தொட்டுக்கிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டாமல் இருக்கும். வெந்துருச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.